பேரா மாநிலத்தில் முஸ்லிம் அல்லாதோர் வழிபாட்டு தலங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஒரு கோடி ரிங்கிட் நிதி முறையே வழங்கப்பட்டு வருவதாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் தெரிவித்தார். மேலும் மாநிலத்தில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் உள்ள வேளையில் அவை அனைத்தும் முறையாக செயல்பட்டு வருவதால் அவற்றிற்கான நிதியும் தங்கு தடையின்றி வழங்கப்படுவதாகவும் அவர் கூறினார். மேலும் கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று காலகட்டத்தில் கட்டப்பட்டு வந்த பல ஆலயங்கள் பாதியிலேயே கைவிடப்பட்ட நிலையில் அதன் நிர்மாணிப்பு பணியை பூர்த்தி செய்யவும் போதுமான நிதி வழங்கப்பட்டு வருவதாக சிவனேசன் குறிப்பிட்டார்.
பேராக் மாநிலத்தில் மட்டும் மித்த மாநிலம் மத்திய அரசாங்கம் இல்லாதது இந்திய நலப்பிரிவுன்னு ஒன்று தனியாக ஒரு பதவி இருக்குது. அதற்கு நான் தான் பொறுப்பாளர். கடந்த காலங்கள் இல்லாத ஒன்று. இந்த பிரிவுக்கு வந்துட்டு அரசாங்க அங்கீகாரம் இருக்குது. ஆக அனைத்து அரசாங்க அதிகாரிகளும் இது இங்கே இதுக்கு வந்து இங்கேருந்து போகிற கடிதத்துக்கு அவங்க நிச்சயமாக வந்துட்டு நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்க தவறினால் அவர்கள் மேலே வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம்.
மேலும் மற்ற மாநிலங்களை காட்டிலும் பேரா மாநிலத்தில் தேவைக்கு அதிகமான வழிபாட்டு தலங்கள் இருப்பதால் இனி அங்கு புதிய ஆலயங்களை நிறுவக்கூடாது என்றும் மாநில அரசாங்கம் திட்டவட்டமாக கூறியுள்ளது குறித்து அவர் விளக்கமளித்தார்.
இங்கே வந்து ஏறக்குறைய அறநூறு ஆலயங்கள் இருக்குது. சில ஆலயங்களுக்கு போ போனால் அங்கே ஆளே இல்லை. அப்போ இருக்கிற ஆலயங்களை ஒழுங்காக பராமரித்தாலே ஒரு பெரிய விஷயம். நமக்கு போதிய வழிபாட்டு தலங்கள் நம்மளுக்கு இருக்குது.
மாநிலத்தில் சீனர்கள் இருபத்தி எட்டு விழுக்காட்டளவு இருந்தாலும் பனிரெண்டு விழுக்காட்டளவு உள்ள இந்தியர்கள்தான் அங்கு அதிகமான வழிபாட்டு தலங்களை அமைத்துள்ளனர். அந்த வழிபாட்டு தலங்களை முறைப்படி பராமரித்து ஆலய பதிவு ரத்து செய்யாமல் பாதுகாப்பதே இன்றைய சூழ்நிலையில் விவேகமான முடிவு என்றும் சிவனேசன் கூறினார். இன்று கொப்பிசானில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள எண்பத்தோரு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் அவ்வாறு தெரிவித்தார்.